அவரோ ஒவ்வொருவனுக்கும் அவனவன் செயல்களுக்கேற்ப கைமாறு தருவார். நற்செயல் செய்வதில் உறுதி தளராமல் மகிமையும் மாண்பும் அழியாமையும் தேடுவோர்க்கு முடிவில்லாத வாழ்வை வழங்குவார். ரோமையர் 2ஆம் அதிகாரம் 6 முதல் 7 வரையுள்ள இறை வார்த்தைகள். He will judge everyone according to what they have done. He will give eternal life to those who keep on doing good, seeking after the glory and honor and immortality that God offers. Romans chapter 2 verses 6 to 7.